Bengaluru Vande Bharat Bengaluru Tamil Nadu Vande Bharat ரயில்கள் வழித்தடங்கள், நேரம், முழு விவரம். தகவல் தொழில்நுட்பத் துறையின் தலைநகரமாக விளங்கும் பெங்களூரு இந்தியாவின் சிலிக்கான் வேலி என அழைக்கப்படுகிறது. நாடு முழுவதும் இருந்து கல்வி, வேலை வாய்ப்புகளுக்காக லட்சக்கணக்கான இளைஞர்கள் பெங்களூருவை நாடி வருகின்றனர். இந்த நிலையில் பெங்களூரு ஒரு முக்கிய வந்தே பாரத் ரயில் மையமாக வேகமாக மாறி வருகிறது. தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவின் முக்கிய நகரங்களை இணைக்கும் அதிவேக வந்தே பாரத் ரயில்கள் பயணிகளை மிகவும் கவர்ந்து வருகின்றன. பெங்களூருவில் இருந்து தமிழ்நாட்டை இணைக்கும் வந்தே பாரத் ரயில்களின் முழு விவரம் இதோ. பெங்களூரு மதுரை வந்தே பாரத் வழித்தடம்: சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை. நேரம்: மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் காலை 5:15 புறப்பு, மதியம் 1 வருகை. பெங்களூரு மதுரை மதியம் 1:30 புறப்பு, இரவு 9:40 வருகை. தூரம் 580 கிலோமீட்டர். பயண நேரம் சுமார் 8 மணி நேரம். சேவையில்லை. செவ்வாய்க்கிழமை வகுப்புகள். AC chair car, CC executive chair car, EC. Bengaluru Ernakulam Vande Bharat வழித்தடம்: சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு, திருச்சூர். நேரம்: KSR Bengaluru Ernakulam காலை 5:10 புறப்பு, மதியம் 1:50 வருகை. எர்ணாகுளம் பெங்களூரு மதியம் 2:20 புறப்பு, இரவு 11 வருகை. தூரம் 638 கிலோமீட்டர். பயண நேரம் சுமார் 8 மணி 40 நிமிடங்கள். வந்தே பாரத் சிறப்பம்சங்கள்: அதிவேக பயணம், நவீன வசதிகள், சுத்தமான பாதுகாப்பான ரயில், தொழில்நுட்ப வசதிகள் நிறைந்த கோச்சுகள்.